வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் நிறுத்தப்பட்டிருப்பது நாடு முழுவதும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கம் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே வேரூன்ற வேண்டியதன் அவசியத்தை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். அஇஅதிமுக ஆட்சியின்போதுதான் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கஃபா கோப்பை கால்பந்து போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் திரு சுதர்சன் ரெட்டியும் போட்டியிடுகின்றனர். குடியரசு துணைத் தலைவரை நாடாளுமன்ற இரு அவைகளின் உறுப்பினர்கள் வாக்களித்து தேர்வு செய்யவுள்ளனர். இந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் மாலை 6 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 542 மக்களவை உறுப்பினர்களும் 239 மாநிலங்களவை உறுப்பினர்களும் இந்த தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். வெற்றி பெறுவதற்கு 391 வாக்குகள் தேவைப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குடியரசு துணைத் தலைவராக இருந்த திரு ஜெக்தீப் தங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக தமது பதவியை கடந்த ஜூலை மாதம் ராஜினாமா செய்ததை அடுத்து இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இதனிடையே திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பது நாடு முழுவதும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மிகச்சிறந்த குடியரசு துணைத் தலைவராக அவர் இருப்பார் என்றும், அவருடைய ஞானம் மற்றும் பரந்துபட்ட அறிவால் குடியரசு துணைத் தலைவர் பதவியை வளப்படுத்துவார் என்று மக்கள் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே வேரூன்ற வேண்டியதன் அவசியத்தை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த இயக்கத்தை முன்னோடி திட்டமாக கொண்டு செல்லக்கூடியவர்கள் மாணவர்கள் என்று அவர் கூறினார். குடும்பத்தினர் மற்றும் சமூகத்தினரிடையே சுதேசி உணர்வை ஏற்படுத்துவதுடன் புதுமை மற்றும் நாட்டின் கலாச்சார உணர்வை மாணவர்கள் பரப்ப வேண்டும் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தினார். 14வது ஹாக்கி ஆடவர் ஜூனியர் உலகக்கோப்பை தமிழ்நாடு போட்டிக்கான அட்டவணையை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் நேற்று வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஹாக்கி உலகக்கோப்பையை இந்திய அணி வெல்லும் என்று அவர் கூறினார். தமிழகத்தில் விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்க மாநில அரசு தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். வரும் நவம்பர், டிசம்பர் மாதங்களில் மதுரை மற்றும் சென்னையில் நடைபெறவுள்ள ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்கவுள்ள விளையாட்டு வீரர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
அஇஅதிமுக ஆட்சியின்போதுதான் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே நேற்று நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த மாவட்டத்திற்கு புதிய அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது அஇஅதிமுக ஆட்சிதான் என்று தெரிவித்தார். அஇஅதிமுக ஆட்சியின்போது ஏழை எளிய மக்களுக்கான ஏராளமான நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும், அந்த திட்டங்களை அரசியல் காரணங்களுக்காக திமுக அரசு நிறுத்திவிட்டதாகவும் அவர் குறை கூறினார். அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்தார். அரசு பள்ளிக் குழந்தைகளின் பாதுகாப்பை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உறுதி செய்ய வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திருப்பத்தூர் மாவட்டம் மேல் சாணங்குப்பம் அரசு தொடக்கப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு மாணவியிடம் மது போதையில் தலைமை ஆசிரியர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக ஆட்சியில் அரசு பள்ளிகள் சீரழிந்திருப்பதையே இந்த சம்பவம் உணர்த்துவதாக திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ரயில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ரயில்வே பாதுகாப்புப் படை பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. சேலம் ரயில் நிலையத்தில் பயணிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு அறிவுறுத்தல்களை ரயில்வே பாதுகாப்புப் படையினர் வழங்கி வருகின்றனர். பயணிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று சேலம் ரயில்வே பாதுகாப்புப் படை ஆய்வாளர் திரு முருகன் கேட்டுக் கொண்டார்.
ரயில் பயணிகளுக்கு ஒரு சில அறிவுரைகளை விழிப்புணர்வாக நாங்கள் ஆர்பிஎஃப் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓடும் வண்டியில் ஓடுவதோ இறங்குவதோ கூடாது. இரண்டாவது, முன்பின் தெரியாத எந்த நபர்களிடமும் தின்பண்டங்களோ கூல்ட்ரிங்க்ஸோ எதுவும் வாங்கி சாப்பிடாம பார்த்துக்குங்க. விலை உயர்ந்த ஆபரண பொருட்களை பெண்கள் அணியும் போது தங்களுடைய நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறும், ஜன்னல் ஓரங்களில் உட்காரும் போது ஜன்னல் கதவுகளை மூடிவிட்டு அமருமாறும் செய்து கொள்ளப்படுகிறது. பொதுமக்களுக்கு நீங்க எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு ரயில்வே தொலைபேசி எண் 139க்கு அணுகி தங்களுடைய குறைகளை தெரிவிக்குமாறும், நாங்கள் எவ்வளவோ ஆர்பிஎஃப் வந்து விழிப்புணர்வு செய்யறோம். அந்தந்த ஸ்டேஷன்லயும் ஆர்பிஎஃப் இருக்கிறாங்க.
நாங்கள் எவ்வளவு விழிப்புணர்வு செய்தாலும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை. நீங்க கொடுத்தாதான் நாங்க சிறப்பாக பணி செய்ய முடியும்.
இருவரிச் செய்திகள். மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் 8 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். நேபாளத்தில் நேற்று நிகழ்ந்த வன்முறை சம்பவத்தில் 19 பேர் உயிரிழந்தது குறித்து விசாரணை நடத்த அந்நாட்டு அரசு குழு ஒன்றை அமைத்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அனைத்து பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களின் அங்கீகாரம் மற்றும் மாணவர் சேர்க்கை நடைமுறைகள் குறித்து விசாரணை நடத்த அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் தாராப்பூர் அருகே தொழிற்சாலை ஒன்றில் அமிலக்கசிவு ஏற்பட்டது. இதில் தொழிலாளர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் யாதிஷ் தேஷ்முக் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களை கிராமப்புற பகுதிகளில் கொண்டு சேர்க்கும் வகையில் நடைபெற்ற வங்கிசார் நிதி சேவைகள் விழிப்புணர்வு முகாமில் திரளான மக்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜம்பை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பல்லி விழுந்த உணவை சாப்பிட்ட 86 மாணவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் மதுபான விற்பனையில் ஈடுபட்டு சிறை தண்டனை பெற்று விடுதலை அடைந்த 18 பேருக்கு மறுவாழ்வுக்கான தொழில் பயிற்சியை ஆட்சியர் திரு பிரதாப் தொடங்கி வைத்தார். ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராமர் கோவிலில் திருமஞ்சனம் நிறைவு பெற்று கவசம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் உள்ள தூய அலங்கார மாதா ஆலய விழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். கஃபா கோப்பை கால்பந்து போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. தஜிகிஸ்தானில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா 3-2 என்ற கோல் கணக்கில் ஓமனை வென்று வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றியது. ஆட்டநேர முடிவில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்தன. இதையடுத்து நடந்த பெனால்டி ஷூட் அவுட் முறையில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை பெற்றுள்ள இந்திய அணிக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இன்று தொடங்குகிறது. ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் இடையேயான முதல் ஆட்டம் இன்றிரவு 8 மணிக்கு அபுதாபியில் தொடங்குகிறது. நாளை நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் PV Sindhu, Lakshya Sen, HS Prannoy, Ayush Shetty, Srikanth உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் இதில் பங்கேற்கின்றனர். 23 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று புருனே அணியை எதிர்கொள்கிறது. தோஹாவில் இப்போட்டி இரவு மணி 8:45க்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் பெங்களூரு ஹரியானா அணியையும் பட்னா புனே அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் தில்லி பெங்கால் அணியையும் குஜராத் ஜெய்ப்பூர் அணியையும் எதிர்கொள்கின்றன. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக திரு CP Radhakrishnan நிறுத்தப்பட்டிருப்பது நாடு முழுவதும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
சுயசார்பு இந்தியா இயக்கம் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே வேரூன்ற வேண்டியதன் அவசியத்தை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். அஇஅதிமுக ஆட்சியின்போதுதான் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கஃபா கோப்பை கால்பந்து போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.